Welcome back to Sukanya Suresh Tamil channel. Hello friends, இன்னைக்கு நம்ம நெருப்பு கோழி அல்லது தீக்கோழி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெருப்பு கோழி ஒரு பறவை வகுப்பை சார்ந்தது. இது ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு பறவை இனம். உலகில் இப்போது வாழும் பறவைகளில் மிகப்பெரியது நெருப்பு கோழி. அதோட இது மிக பழமையான ஒரு பறவையும் கூட. அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பறவைகள்லாம் இருந்ததா அப்படி கேட்டா ஆமாங்க, கண்டிப்பா இருந்தது. இதை விட பெரிய பறவைகள்லாம் அந்த உலகத்துல இருந்தது. ஆனா அது எல்லாமே காலப்போக்கில் மறைஞ்சு போச்சு. இந்த காலகட்டத்திலும் நிறைய உயிரினங்கள் குறைந்த எண்ணிக்கையில் அந்த இனமே அழிவை நோக்கி போறத நம்ம கண் கூடாவே பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த நெருப்பு கோழியை விட பெரிய பறவைகள் இந்த உலகத்துல இருந்தது. அது எல்லாமே அழிந்து போச்சு. ஆனா இந்த நெருப்பு கோழி மட்டும் அது எல்லாத்துல இருந்து தப்பி இப்ப வரைக்கும் உலகத்துல உயிரோடு இருக்கு. அதனாலதான் இதை பழமையான பறவை குழுவை சார்ந்தது அப்படின்னு சொல்றோம். அதோட இது எட்டு அடியிலிருந்து ஒன்பது அடி உயரம் வரை வளரக்கூடியது. நீண்ட கழுத்தும் நீண்ட கால்களையும் கொண்டது நெருப்பு கோழி. இதோட வெயிட் நூத்தி ஐம்பது கிலோகிராம் வரைக்கும் இருக்குது. அதோட இது பறவை தான். ஆனா இவ்வளோ வெயிட் இருக்கிறதுனால அதால பறக்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலாக நல்லா ஓடும். ஒரு மணி நேரத்துக்கு அறுபத்தி நாலு கிலோமீட்டர்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு இதால ஓட முடியும். ஆப்பிரிக்காவிலே இது வனாந்தரமான பகுதி, அரை பாலைவனமான பகுதி போன்ற பகுதிகளில் வந்து இது காணப்படுகிறது. குளிர் பிரதேசங்களில் இவற்றின் மாமிசம் இறைச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. இதனால நெருப்பு கோழிகளை பண்ணைகளில் வச்சு வளர்க்கவும் செய்கிறாங்க. இதோட முட்டை, இறைச்சி இது எல்லாமே சாப்பிடவும் செய்கிறாங்க. நெருப்பு கோழியில ஆண் கருமை நிறத்திலும் பெண் பழுப்பு நிறத்திலும் இருக்கும். நெருப்பு கோழியோட கால்கள் ரொம்பவே பலமானது, ரொம்ப வலிமையானது. குதிரையை விட அதிக பவர்ஃபுல்லாக இதால் உதைக்க முடியும். அதே மாதிரி இதோட கால்களில் ரெண்டே விரல்கள் தான் இருக்கு. நெருப்பு கோழி கிட்ட போய் நம்ம பழகுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதை கையாளுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். ஏன்னா நம்மளை வந்து ஈஸியாக அது ஏற்றுக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உதைக்கிறதுக்கு தான் வரும் நம்மளை. அது அதில் வேற அது எட்டு அடி ஒன்பது அடி உயரத்துக்கு இருக்கும். ஸோ இதனால அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏற்கனவே நெருப்பு கோழி கிட்ட பழகின நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அது பக்கத்தில் போக முடியும். நெருப்பு கோழியோட முட்டையிடும் பழக்கம். ஒரு குரூப்ல ஐம்பது நெருப்பு கோழி இருக்குது அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு நெருப்பு கோழி ஃபர்ஸ்ட் ஒரு இடத்த சூஸ் பண்ணி அதுல வந்து முட்டையிடும். அதை ஃபாலோ பண்ணி அதுல இருக்கிற எல்லா நெருப்பு கோழியுமே அதே இடத்துல தான் போய் முட்டையிடும். ஸோ எல்லா முட்டையுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு நெருப்பு கோழி வாரத்துக்கு ரெண்டு முட்டை வரைக்கும் விடும். எல்லா நெருப்பு கோழியுமே அதனதின் முட்டைக்கு மேலே கொஞ்சம் மணல் எடுத்து அதோட முட்டையோட மேற்பரப்பில் வைக்கும். இதுக்கு காரணம் அந்த முட்டை பார்க்கறதுக்கு மணலோட மணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால மற்றவங்களால அந்த முட்டையை ஈஸியாக எடுக்க முடியாது அப்படின்னு இந்த நெருப்பு கோழிக்கு ஒரு எண்ணம். இந்த காரணத்தினால இந்த மாதிரி இது வந்து மணல் எடுத்து அந்த முட்டைக்கு மேலே வைக்குது பாதுகாப்புக்காக. இரவு நேரத்தில் ஆண் நெருப்பு கோழி முட்டைகளை பாதுகாக்கும். பகல் நேரத்தில் பெண் நெருப்பு கோழிகள் முட்டைகளை பாதுகாக்கும். நெருப்பு கோழி எப்பவுமே குதிரைகளோட நெருக்கமாக பழகுற ஒரு இயல்பை கொண்டது. இது குதிரைகளுக்கு ஏதாவது ஆபத்து, குதிரைகளை தாக்குறதுக்கு ஏதாவது எதிரி மிருகங்கள் வருது அப்படின்னா உடனடியாக குரல் எழுப்பி இது வந்து எச்சரிக்கை பண்ணும் கு குதிரைகளை. இதனால இது எப்பவுமே குதிரைகளோட சேர்ந்தே இருக்குது.
நெருப்பு கோழிகள் பழகுவதற்கு ரொம்ப கடினமாக இருந்தாலும் கூட ரொம்ப பழகிட்டோம் அப்படின்னா அது மேலே ஏறி உட்காந்து நம்ம சவாரியே செய்யலாம். இதை பேஸ் பண்ணி நிறைய பந்தயங்கள்லாம் கூட நடக்குது. இந்த மாதிரி நெருப்பு கோழி மேலே ஒவ்வொருத்தராக ஏறி உட்காந்துப்பாங்க. உட்காந்துட்டு நெருப்பு கோழி வந்து ஓடும். இதுதான் ஓட்டப்பந்தயம். ஸோ இதில் வந்து யார் வின் பண்ணுறாங்க அதை வச்சு அந்த மாதிரி பந்தயங்கள் கூட பண்ணுறாங்க. சிறிய உடலமைப்பு கொண்டவங்க, கொஞ்சம் குள்ளமானவங்க இவங்கெல்லாம் தாராளமாக ஏறி இது மேலே உட்காந்து சவாரி பண்ணலாம். நெருப்பு கோழிகளோட உணவு சாதாரணமாக கோழிகள் சாப்பிட்ற எல்லா உணவுமே நெருப்பு கோழிகள் சாப்பிடும். அதோடு சேர்ந்து புழு, பூச்சிகள், ஓணான், ஊந்து போகக்கூடிய உயிரினங்கள் இது எல்லாத்தையும் கூட சேர்த்து சாப்பிடுது. நெருப்பு கோழிகள் தன்னுடைய நான்காவது வயதில் முட்டையிடும் பருவத்தை அடைகின்றன. இப்போதைக்கு உலகில் உயிருள்ள பறவைகளின் பட்டியலில் நெருப்பு கோழிகளோட முட்டை தான் உலகிலே பெரிய முட்டை. நெருப்பு கோழிகள் சில நேரங்களில் தன்னுடைய தலையை வந்து ஃபுல்லாகவே மண்ணில் புதைச்ச மாதிரி தரையோட தரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கு ஏதாவது ஆபத்து இருந்து இருந்தது அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொண்டு வரதுக்காக, மறையிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுது. இந்த புற்கள் நடுவில் போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி தரையோட தரையாக படுத்து தனித்தனியாக மறைத்து கொள்ளுது. இதையும் மீறி அதை போய் பயமுறுத்துறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா தன்னோட காலாலே பயங்கரமாக உதைக்கும். அது வந்து எலும்பு முறிஞ்சா எவ்வளோ வலிக்கும் அந்த அளவுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெருப்பு கோழிக்கு எதனால இந்த மாதிரி நெருப்பு கோழி, தீக்கோழி அப்படின்னு பேர் வந்தது அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்கு. காரணம், இது வந்து நெருப்பு எதுவும் சாப்பிட்றதும் இல்லை, அதே மாதிரி இதோட உடம்புல இருந்து எந்த நெருப்பும் வெளியே வரதும் இல்லை. ஸோ இது வந்து இதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.